Hi friends, lijin Kanyakumari பேசுகிறேன். என்னோட ஃப்ரெண்டு உதச்சிக்கோட்டை விஜயன் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா எனக்காக ஒரு கவிதை எழுதியிருக்காரு. ஸோ அவர் அதை படித்து காட்டுவார்.
குமரி எல்லையில் உதித்தவனே, விடா முயற்சியால் உழைப்பால் உயர்ந்தவனே, ஒன்று இரண்டு ஐந்து பத்தல்ல பதினான்கு ஆண்டுகள் இந்நாட்டுக்காய் இராணுவ வீரனாய் பணியாற்றி இந்திய நாட்டிற்காய் சேவை செய்தாய். பிறந்தேன் இறந்தேன் என வாழ விரும்பாது உனக்காய் தனி அடையாளம் பதித்தாய். உன் சாதனைகளும் சரித்திரங்களும் உன்னோடு மட்டும் நின்று விடாது. உலகம் உன் பெயரை சொல்ல உன் பெயரிலே இராணுவ பயிற்சி பட்டறை அமைத்தாய். பாமரன் பணக்காரன் வேறுபாடின்றி பாசத்தோடு அனைவரையும் அரவணைத்தாய். இராணுவ பேராசிரியராய் பணி என்றால் கூட சக மாணவனைப் போல் கலந்துரையாடினாய். ஓட்டப்பந்தயம், கைப்பந்து, கால்பந்து என அனைத்தும் அறிந்தவன் நீ. உன் மாணவரின் பணி ஆணைக்காய் ஒவ்வொரு நாளும் ஓடிக்கொண்டிருப்பவன் நீ. ஊடகத்தில் கால் பதித்து பல லட்சம் மக்களின் ஆதரவு பெற்றாய். சிறந்த விழிப்புணர்வு கருத்துகளுக்காய் நல்ல பெற்றோரின் ஆசியை பெற்றாய். உன் வண்ணமது கருப்பு என்றாலும் உன் வண்ணமது கருப்பு என்றாலும் உன் எண்ணம் ஒவ்வொன்றும் சிறப்புதான். முன்னாள் ராணுவ வீரர், இந்நாள் பயிற்சியாளர், இடையிடையே சமூக சேவகர். அண்ணா, உனக்குள் இன்னும் எத்தனை முகமோ? அண்ணா, உனக்குள் இனி எத்தனை முகமோ? கொஞ்சம் நாங்களும் அறிகிறோம், எங்களுக்கும் கொஞ்சம் உங்கள் முகத்தை வெளிக்கொண்டு வாருங்கள். சுவாமி விவேகானந்தர் கேட்ட நூறு இளைஞர்களில் நீ ஒருவன். ஏவுகணை நாயகன் ஏ பி ஜே அப்துல் கலாம் கனவு கண்ட போராளிகளில் நீ ஒருவன். முடியாது, தெரியாது, இயலாது என்ற எண்ணங்கள் உன்னிடம் தோற்று போனது. உன் விடாமுயற்சியும் உழைப்பும் ஒழுக்கமும் உன் வரலாறை தினமும் பாடுது. அன்பு அண்ணா, நீ இன்னும் முன்னேறி செல். இயற்கையும் இறைவனும் உன்னோடு என்று இதயபூர்வமாய் வாழ்த்துவது பேரன்புக்குரிய உதச்சிக்கோட்டை விஜயன்.
அப்பா.